வரலாற்றை உணர்வு பூர்வமாக விளங்க வேண்டும் என்பதற்காகவே கற்பனையான புகைப்படங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. Moosa நபி அவர்கள் கவலை அடைந்து அவர்களிடம் வந்து, உங்களுக்கு இறைவன் இதைத்தான் வாக்குறுதியாக கொடுத்தானா என கேட்கிறார்கள். இறைவன் வழங்கிய அழகிய வாக்குறுதியையும் நீங்கள் பின்பற்றவில்லை. இல்லை, நான் உங்களை விட்டு சென்று அதிக காலம் ஆகிவிட்டதா? அதுவும் இல்லையே. இறைவனின் கோபம் இறங்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா என்று Moosa நபி அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு அவர்கள், Moosa வே, நாங்கள் வாக்கு மீறவில்லை. மாறாக அந்த Samiri எங்களின் மீது அந்த அணிகலன்களை சுமத்தி விட்டான். அவன் அணிகலன்களை காளைக்கன்றின் மீது வீசியதும் அது சப்தமும் போட்டது. பிறகு Samiri, இதுவே உங்களின் இறைவனும் Moosa வின் இறைவனும் ஆகும் என்றான். உடனே அது அரை வீணர்களாகிய எங்களை வழிமாறச் செய்துவிட்டது என அம்மக்கள் அனைவரும் கூறிவிட்டனர். அல்லாஹ் கேட்கின்றான், அது உங்களுக்கு நன்மையையோ தீமையையோ செய்ய சக்தி பெறவில்லை என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்கிறான். இல்லை, உங்களுக்கு அது பதிலளிக்குமோ அல்லது அது ஏதேனும் செய்ய அதிகாரம் பெறவில்லையே, இதையுமா நீங்கள் கவனிக்கவில்லை என இறைவன் கேட்கின்றான். உங்களை சோதிப்பதும் அல்லாஹுவே. அல்லாஹுவே உங்கள் இறைவன். எந்தன் கட்டளைகளுக்கு கட்டுப்படுங்கள் என்று ஹாரூன் உங்களிடம் கூறியிருந்தார். ஹாரூன் நபியும், இது சோதனையே, நீங்கள் என்னையே பின்பற்றுங்கள், என் கட்டளைக்கு கட்டுப்படுங்கள் என்று கூறியிருந்தார். Moosa இதை கண்டதும் ஹாரூன் நபியிடம் வருகிறார்கள். ஹாரூனே, என்னுடைய கட்டளையை பின்பற்றி இருக்கலாமே, பின்பற்றாமல் இருக்க உனக்கு என்ன தடை என ஹாரூனின் தாடியையும் தலையையும் பிடித்து இழுத்து கொண்டு கேட்கிறார்கள். அதற்கு ஹாரூன் அவர்கள், என் வார்த்தைக்கு கட்டுப்படவில்லை, அவர்கள் பிரிவினையை ஏற்படுத்தி விடுவார்களோ என நான் பயந்தேன் என்கிறார். ஸாமிரியே, உன் விஷயம்தான் என்ன? Moosa நபி ஹாரூனிடம் சண்டையிட்டார்கள். பிறகு சாமிரியிடம் உன் விஷயம் என்ன என்கிறார்கள். அதற்கு அவன், நீர் காணாததை நான் கண்டேன். உங்கள் காலடி மண்ணிலிருந்தே நான் நகைகளை செய்தே அதன் மேல் வீசினேன். வீசிய போது அது சப்தமிட்டது. இவ்வாறு செய்ய என் மனமே என்னை உட்படுத்தியது, அதனாலே நான் செய்தேன் என மிக அலட்சியமாக கூறினான். பலவீனமான மக்களை Moosa நபி போராடி திருத்தினால் இவன் அலட்சியமாக அவர்களை வழிகெடுத்தவன் நானே என்றான். மேலும் நாம் Moosa வுக்கு வேதம் அருள நாற்பது இரவுகளை வாக்களித்தோம். அதற்காக அவர் சென்ற பின்னர் காளை கன்று ஒன்றை கடவுளாக எடுத்துக் கொண்டீர்கள். அதனால் நீங்கள் அக்கிரமக்காரர்களாகி விட்டீர்கள் என்றான். இதன் பின்னரும் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக அல்லாஹ் உங்களை மன்னித்தான். இன்னும் நீங்கள் நேர்வழி பெறும் பொருட்டு Moosa வுக்கு வேதத்தையும் நன்மை தீமைகளை பிரித்து அறிவிக்கக்கூடிய அவ்வேதத்தில் உண்மை, பொய் பிரித்தறிவிக்கப்பட்டிருந்தது. பிறகு Moosa நபி அவர்கள் தம் சமூகத்தாரை நோக்கி, என் சமூகத்தாரே, நீங்கள் காளை கன்றை வணக்கத்திற்காக எடுத்துக்கொண்டதன் மூலம் உங்களுக்கு நீங்களே அக்கிரமம் செய்து கொண்டீர்கள். ஆகவே உங்களை படைத்தவனிடம் பாவ மன்னிப்பு கோருங்கள். உங்களை நீங்களே மாய்த்துக் கொள்ளுங்கள். அதுவே உங்களை படைத்தவனிடம் உங்களுக்கு நற்பலன் அளிப்பதாகும் என கூறினார். அவ்வாறே நீங்கள் செய்ததனால் அவன் உங்களை மன்னித்தான் என்பதையும் நினைவு கூறுங்கள். நிச்சயமாக அவன் தௌபாவை ஏற்று மன்னிப்பவனாகவும் பெருங்கருணையுடையோனாகவும் இருக்கின்றான் என்றார்கள்.